ورحمة الله وتعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بفضل بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم قال: إنما بعثتم لأتمم مكارم الأخلاق، عليه الصلاة والسلام. நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகுக. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமென்றால், அவன் பெரிய ஆளாக ஆக வேண்டுமென்றால் ஒரு முன்மாதிரியை தேடுவான், ஒரு ரோல் மாடலை தேடுவான், ஒரு ஆசிரியர் யார் என்று தேடுவான். ஒரு பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எப்படி வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லையோ, அதே போல ஒரு மனிதன் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் தகுதியானவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். தன்னுடைய அறுபத்தி மூணு ஆண்டுகால வாழ்க்கையும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறையை கற்றுத்தந்திருக்கின்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த துறை எடுத்து பார்த்தாலும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு ஆட்சியாளராக இருக்கட்டும், ஒரு குடும்பத் தலைவராக இருக்கட்டும், நண்பர்களோடு, சமுதாயத்தோடு, பிற சமூக மக்களோடு வீரத்தோடும் விவேகத்தோடும் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நமக்கு முன்மாதிரியாகவும் இருக்கிறார்கள். ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கண்மணி நாயகத்தினுடைய வரலாறை படித்தால் தெரியும். ஒரு ஆட்சியாளர், ஒரு தலைவர் நீதத்தோடு இருக்க வேண்டும், மக்களுடைய ஆலோசனையை ஏற்று நடக்க வேண்டும், பண்போடு இருக்க வேண்டும், மக்களினுடைய நலனை கருதி இருக்க வேண்டும். ஹந்தக்குடிய போர்க்களம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து கேட்டார்கள் என்ன செய்வது என்று. அப்போது சஹாபாக்களில் ஒருவர் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அற்புதமான ஆலோசனையை செய்தார்கள். யா ரசூலல்லாஹ், நாம் போர் செய்ய நம்முடைய இடத்தை விட்டு செல்ல வேண்டாம், நாம் நம்முடைய இருப்பிடத்திலேயே இருக்கலாம், நம்மை சுற்றி ஒரு அகலை தோண்டலாம், அந்த அகலின் மூலியமாக எதிரிகள் நம்மை தொடுவதற்கு வர முடியாது என்று ஒரு அற்புதமான யோசனையை ஆலோசனையை செய்தார்கள். அதை ஏற்றுக்கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்படுத்தினார்கள்.
செயல்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஏவி விட்டு, நீங்கள் இந்த இடத்த தோண்டுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவி விட்டு தன்னுடைய கூடாரத்துக்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுக்கவில்லை, உறங்கவில்லை. வெறும் ஏவல் மட்டும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும், ஒரு கூட்டத்தினுடைய தலைவர் அந்த கூட்டத்திற்கு பணிவிடையாளர் என்று சொன்னார்கள் அல்லவா. அவர்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றுபட்டது. அவர்கள் சொன்னார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் களத்தில் இறங்கினார்கள், அவர்களும் தோண்டினார்கள், ஒரு அகலை தோண்டினார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு முன் எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்தார்கள். ஆனால் இன்றைய காலத்து தலைவர்கள் ஒரு களத்தில், ஒரு ஃபீல்டில் ஒரு வேலையை செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பின்னணியிலே அவர்கள் தன்னை விளம்பரப்படுத்துவதற்காக இருக்கும், தான் ஃபேமஸ் ஆகுவதற்காக வேண்டி தான் இருக்கும், மற்ற எந்த நோக்கமும் மக்களுடைய நலனை கருதி இருக்காது. ஆனால் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததின் காரணம் மக்களின் நலனுக்காக வேண்டியே. அதே போல ஒரு தலைவர் தன்னுடைய சமுதாயத்தை பற்றி யோசிக்க வேண்டும், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்ற நிலையை பற்றி யோசிக்க வேண்டும். அதே ஹந்தக் போர்க்களத்திலே எந்த சஹாபாக்களும் சாப்பிடவில்லை, பசியோடு இருக்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போது நபியினிடத்தில் தெரிவிப்பதற்காக தெரிவிப்பதற்காக வருகின்ற போது நபியை பார்த்த சஹாபாக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். நாமெல்லாம் ஒரு கல் கட்டியிருக்கும் போது கண்மணி நாயகம் மட்டும் இரண்டு கல்லை கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனக்கு தன்னுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று தன்னுடைய மனைவியிடத்திலே கேட்கிறார்கள், சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கா என்று கேட்கும்போது ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி மாவு இருக்குது. அப்போ நபியை அழைக்கிட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, சரி அழைச்சிட்டு வாங்க, ஆனால் சொல்லிடுங்க, காது கிட்ட போய் மெதுவாக சொல்லுங்கள், நாலு பேர்த்துக்கு மட்டும்தான் சாப்பாடு இருக்குது, வேறு யாரையும் அழைச்சிட்டு வர வேண்டாம், மெதுவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஜாபீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களும் போகிறாங்க. கண்மணி நாயகத்தினுடைய காதோட சொல்கிறாங்க, யாரும் சொல்லலாம் உங்களுக்கு விருந்து ஏற்பாடு என்னுடைய வீட்டில் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, நாமளா ஒரு தலைவர் பசியோடு இருக்கிறார் என்றால், ஒரு தலைவர் நாமளா இருந்தால் நாம் மட்டும் நல்ல வேளை சாப்பாடு கிடச்சிருச்சுன்னு சொல்லி போயிருப்போம். ஆனால் கண்மணி நாயகம் தன்னுடைய தோழர்களை நினைத்து பார்த்தார்கள். அந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே, யா மஅஸரல் கஸுவா, தோழர்களே, உங்களுக்காக ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஜாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுக்கு என்ன செய்வது என்று திகைத்து போனார்கள். ஆனால் ஒரு விஷயம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் திகைத்ததை பார்த்து சொன்னார்கள், கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் வர வரையும் நீங்கள் அடுப்பை அணைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுப்பறைக்கு செல்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் கிட்டத்தட்ட எண்பது பேருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கரத்தால் எல்லோற்றுக்கும் பரிமாறுகிறார்கள். எல்லோரும் பரிபூர்ணமாக வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டு அந்த மாவு எப்படி இருந்ததோ அதே போல இருந்தது. ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய கீழுள்ள மக்களை பற்றி நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்கு கண்மணி நாயகம் உதாரணம். இது போல ஒவ்வொரு காரியத்திலும் கண்மணி நாயகம் உதாரணம் முன்னுதாரணமாகத்தான் இருந்தார்கள். நபியினுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது? ஒரு விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். அதை பார்த்தால் நாம் யாருக்கிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே எங்கேயாவது வெளியே செல்லும் போது யாராவது பயணத்தோழரை அழைத்து செல்வார்கள், உடன் அழைத்து செல்வார்கள் ஹிதுமத்துக்காக. அதுபோல ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே செல்கிறார்கள். அப்போது ஹவ்வாத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து செல்கிறார்கள். இவர்கள் ஒரு வாலிபராக இருந்தார்கள். வேலையை முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவானதன் அங்கேயே தங்குகிறார்கள். இரவு அங்கேயே தங்குகிறார்கள். ஜுபை ஹவ்வாத் பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடு, டென்ட்டு கட்டுறாங்க, கூடாரத்தை கட்டி அங்கே தங்க வைக்கிறாங்க. ஹவ்வாத் பின் ரலியல்லாஹு இளைஞராக இருக்கிறனால, வாலிபனாக இருக்கிறனால அவங்களுக்கு தூக்கம் வரலை. சரி, நைட்டு நேரம் எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு சும்மா சுற்றி பார்க்கறக்காக போகிறாங்க. அங்கே ஒரு பெண்கள் கூட்டம் இருக்கிறது. அந்த பெண்கள் கூட்டத்தை வாலிபராக இருக்கிறனால் இவர்களுடைய பேச்சு எவ்வாறு இருக்கும் என்றால் ஒரு நகைச்சுவையாக, வசீகரமாக, நகைச்சுவையாக இருக்கும். எனவே அந்த பெண்களிடத்தில் எந்த ஒரு தவறான நோக்கமும் இல்லாமல் பேசி கொண்டிருக்கிறார்கள், நகை நகைச்சுவை செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி வந்து ஹவ்வாத் என்ன செய்கிறாய் என்று கேட்கும்போது இவர்களுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் உடனே இப்படி சொல்லிடுறாங்க, யார் சொல்லலாம், நம்ம வந்தோம்ல ஒட்டகம், அந்த ஒட்டகத்தினுடைய கயிறு காணா போயிடுச்சு, அதை இருப்பு இங்கே இருக்குதா, உங்கள்கிட்ட ஏதாவது கயிறு இருக்குதா என்று கேட்கிறதற்காக நான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லலை. போனாங்க, கூடாரத்துக்கு போனாங்க, தூங்குனாங்க. ஃபஜருக்காக எந்திரிச்சு ஒழு செய்வதற்காக அவ்வாதர் அலி அல்லாஹ் வராங்க. வந்து ஒழு செய்வதற்காக நிற்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன ஹவ்வாதே, கயிறு கிடச்சிச்சா இல்லையா அப்படின்னு கேட்கும் போது இவர்களுக்கா என்ன செய்வதென்று தெரியாமல், நாம ஒரு பொய் சொன்னோம், ஒரு காரணத்தை மறப்பதற்காக பொய் சொன்னோம், இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசில் என்றாங்க. நமக்கு அப்படி ஒரு நிகழ்வு உண்டு. ஏதாவது ஒரு செயலை செய்வோம், அதை தெரியாமல் இருப்பதற்காக வேற ஒரு செயலை செய்து அந்த செயலுக்கு மாட்டிக்கொள்வோம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே ஹவ்வாதர் அலி அல்லாஹ் இருக்கிறார்கள்.
தொழுகிறார்கள். மதீனாவுக்காக கிளம்புகிறார்கள். அப்போது ஹவ்வாதர் அலி அல்லாஹ் ஒட்டகத்திலே ஏறும்போது மீண்டும் கேட்கிறார்கள், யாரோ ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், என்ன ஹவ்வாதே கயிறு கிடச்சிச்சா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஹவ்வாதர் அலி அல்லாவுக்கு ஒரே தர்ம சங்கடம், என்னடா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு. மதீனாவுக்கு போய் அவர்கள் நபியினுடைய கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது, நபிக்கு எப்போ இந்த விஷயம் மறக்குதோ அதுவரை நபியினுடைய கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லி மதீனாவுக்கு சென்ற பின்பு தலைமறைவாயிட்டாங்க. ஒரு சில காலம் கழித்து மதீனத்து நபவியில் தொழுக வரதில்லை, அவங்க தனியாக தொழுகிறாங்க. மஸ்ஜிது நபவியில் யாரும் இல்லாததை பார்த்து ஹவ்வாதர் அலி அல்லா நல்ல வேளை யாரும் இல்லை, நபி இல்லை அப்படின்னு சொல்லி தொழுகிறாங்க. ராகத்தா மொதோ ரக்காயத்தை ஆரம்பிக்கிறாங்க. மொதோ ரக்காயத்தை ஆரம்பித்து முடிக்கிறாங்க. இரண்டாவது ரக்காயத்தில் கண்மணி நாயகம் பக்கத்தில் நிற்கிறாங்க. இவர்களுக்கா என்ன செய்வதுன்னு தெரியாமல் நாம் என்ன பண்ணுவோமோ அதே போல் நாம் நமக்கு தெரியாதவர், நமக்கு பேச்சு கொடுப்பவர் யாராவது வந்தால் நாம் என்ன பண்ணுவோம், தொழுகையில் இருக்கும்போது தொழுகையை நீட்டுவோம். அதே போல் ஹவ்வாதர் அலி அல்லாவும் தொழுகையை ரொம்ப நேரம் நீட்டுறாங்க. நீட்டிகிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்துட்டு சொன்னாங்களாம், ஹவ்வாதே நீங்கள் அந்த கயிறு கிடச்சிச்சா கிடைக்கலையான்னு சொல்கிற வரையும் நாங்கள் போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹவ்வாதர் அலி அல்லா தொழுகையை முடிக்கிறாங்க. முடிச்சு வந்து யார சொல்லல்லா, இது போல் நான் முஸ்லீமானதற்கு முஸ்லீமானதிலிருந்து எந்த ஒரு காலமும் என்னிடத்திலிருந்து எந்த ஒரு கயிறும் காணா போனதில்லை, நான் ஏதோ ஒரு அவசரத்தில் அந்த செய்தி சொல்லிட்டேன், பொய்யை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹவ்வாதே எக்காலத்திலும் நீ பொய் சொல்லாதீர்கள். அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, விளைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் சரி, எக்காலத்திலும் நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம். அசிதுகு யுன்சி அல் கிதுபு யுஹ்லிக் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த நேரத்திலே அந்த பொழுதிலே சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்படி சொல்ல வேண்டும், அவர்களுக்கு எப்படி சொன்னால் அவர்கள் உணர்வார்கள் என்பதை கருதி ஒரு நடைமுறைப்படுத்தினார்கள். இது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை நடைமுறையிலும் நமக்கு முன் உதாரணம் இருக்குது. அதை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு ரபியுல் அவ்வல் மாதத்திலே பன்னெண்டு நாள் தொடர் சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. ஜமாத்தார்கள் அனைவரும் கலந்து கொண்டு கண்மணி நாயகத்தினுடைய வரலாற்றை தெரிந்து அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.